இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை மீண்டுமாய் கூட நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சியுள்ளவனாக இருக்கிறேன். இன்றைக்கு நாம என்ன தியானிக்க போகிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து எழுதுகிறார். அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு உங்களிடத்தில் சில சத்தியங்களை நான் பேசலாம் என்று இருக்கிறேன். என்னோடு கூட நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். இந்த வசனத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா இந்த ரெண்டாவது வசனத்திலிருந்து நான்காவது வசனம் வரைக்கும் முழுமையா வாசிக்கணும். அப்பதான் அது நமக்கு புரியும். அதனால அதை முழுமையா உங்களுக்கு வாசித்து அதிலிருந்து தேவ சத்தியத்தை நாம இன்றைக்கு தியானிக்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். சரி, வாசிக்கலாம். மூன்றாவது வசனம். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். எப்படி எனில், உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தான் ஆனால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே. இந்த வசனம் வாசிக்கும் பொழுது கொஞ்சம் புரியாதது போல இருக்கலாம். ஆனால் இதை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை நீங்க திரும்ப திரும்ப வாசிச்சீங்கன்னு சொன்னா ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புலப்படும். சரி, இந்த மூன்று வசனங்கள், அதாவது ரெண்டு மூன்று நான்கு, இந்த மூன்று வசனங்களிலும் அடிப்படையாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாத்தீங்கன்னா முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுல் எதை சுட்டி காண்பிக்கிறார்? கற்புள்ள கன்னிகை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். கற்புள்ள கன்னிகை. பொதுவா இந்த பதத்தை எங்க பயன்படுத்துவதுண்டு? திருமணங்களிலே பயன்படுத்துவதுண்டு. எப்பொழுது கற்புள்ள கன்னிகை ஆயத்தமாகிறாள் திருமணத்திற்கு? பொதுவா திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கற்புள்ள கன்னிகையை தான் தேடுவார்கள். அப்ப அந்த அடிப்படையில இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால். கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப சபை மணவாட்டியாகவும் கிறிஸ்து மணவாளனாகவும் வேதாகமத்திலே உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். திருமணமாகவில்லை. வேதம் இதை உருவகமாகத்தான் பேசுகிறது.
ஆனால் பின்னாளிலே திருமணத்தையும் உருவகமாக வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம் அல்லவா, ஆட்டுக்குட்டியானவருடைய திருமணம். ஆனால் அந்த திருமணத்திற்கு முன்பதாக தேவன் என்ன செய்கிறார்? மணவாட்டியாகிய சபை மிக மோசமான இடத்துல பாவத்திலே வீழ்ந்து கர்த்தரை விட்டு சோரம் போய் வழி விலகி கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மணவாட்டியாகிய சபைக்காக தன் ஜீவனை கொடுத்து அவளை மீட்டெடுக்கிறதை பார்க்கிறோம். இதுதான் கிறிஸ்டியானிட்டி. கிறிஸ்தவம் இதைத்தான் போதிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சபைக்காக ஜீவனையே கொடுத்து தன்னுடைய மணவாட்டியை தெரிந்து கொள்கிறார். அடுத்து இந்த உலகத்துல மணவாட்டியானவள் திருமண காலம் வரைக்கும் தன்னுடைய கற்பை அவள் காத்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், உங்களை தன்னையும் உட்படுத்தி தான், ஏன்னா தானும் அந்த சபை என்கிறக்குள்ளாக வருகிறார். ஆனால் இவர் அந்த சபையை நடத்துவதற்கு ஒரு பொறுப்பாளனாக நியமிக்கப்பட்டிருக்கிறபடியாலே இவர் என்ன பேசுகிறார்? கொரிந்து சபையை பார்த்து, உங்களை கற்புள்ள கன்னிகையாக பாதுகாக்க நான் வைராக்கியம் கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு வீட்டுல ஒரு பெண்ணை பெற்ற ஒரு தகப்பனார் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிற வரைக்கும் எந்த அளவுக்கு அவர் ஜாக்கிரதையாக இருக்கிறார். அந்த பெண்ணை பார்த்து பார்த்து வளர்க்கிறார். சரியான வயது வரும் பொழுது, முக்கியமாக கல்லூரி இது போன்ற காலங்களிலே பெண் பிள்ளைகள் சில வேளைகளிலே அந்த வயதினுடைய அந்த ஆர்வ கோளாறினாலே தாங்கள் வெளியிடங்களிலே சுற்ற முடியும், ஆர்வத்திலே மற்ற ஆண் நண்பர்களை தேடி ஓட முடியும் அல்லவா? நான் தவறாக சொல்லவில்லை. அந்த வயதிலே இப்படி நடக்க முடியும். ஆனால் ஒரு தகப்பன் என்ன செய்கிறார்? இந்த வயதின் காலத்துல அதிகமாய் கவனிக்கிறார், தன்னுடைய மகளை பாதுகாக்கிறார். ஏதாவது தப்பு தண்டா நடந்து விடுமோ என்று சொல்லி மிக ஜாக்கிரதையாக அவள் அவர் தேடி தேடி தன்னுடைய மகளுக்கு தேவையானவைகளை செய்கிறார், பாதுகாக்கிறார். எது வரைக்கும்? அந்த திருமண நாள் வரைக்கும். அந்த திருமணம் செய்து கொடுக்கும் போதுதான் அப்பா என்ற ஒரு எண்ணம் தகப்பனுக்கு வருகிறது. அதே போல இந்த இடத்துல ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்திலே கொரிந்து சபையாரை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார், நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும், அதற்காக நான் வைராக்கியமாய் இருக்கிறேன். அப்ப இதிலிருந்து ஒன்று ஒரு விஷயம் நமக்கு புலப்படுகிறது. ஒவ்வொரு தேவ ஊழியர்களுடைய நோக்கம் என்ன? கிறிஸ்துவுக்கு சபையை ஆயத்தப்படுத்துவது. எப்படி ஆயத்தப்படுத்துவது? கற்புள்ள கன்னிகையாக ஆயத்தப்படுத்துவது. அதுதான் ஒவ்வொரு ஊழியனுக்கும் மேய்ப்பனுக்கும் தேவன் நியமித்திருக்கிற ஒரு பொறுப்பு. இன்றைக்கு புதிய ஆத்துமாக்களை போய் தேடி கண்டுபிடித்து சபைக்கு அவர்களை கொண்டு வருவதற்கு இருக்கக்கூடிய பிரயாசம், ஏற்கனவே இருந்த ஆத்துமாக்கள், இருக்கிற ஆத்துமாக்களுக்கு அவங்களுடைய சத்திய வளர்ச்சி, அவங்களை கற்புள்ள கன்னிகையாக பாதுகாக்கக்கூடிய வேலை இன்றைக்கு சபையிலே குறைவாக நடைபெறுகிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படி?
நாம் இன்றைக்கு அதை குறித்து கவலையற்றவர்களாய் இருக்கிறோம். மனதிலே ஒரு விஷயத்தை பதித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்துல ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு அந்த அன்னை படுகிற பிரயாசம் பத்து மாதங்கள். ஆனால் அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு தகப்பனும் தாயும் சேர்ந்து படுகிற பிரயாசங்கள் இருபது வருடங்களுக்கு மேலாக. இப்ப சொல்லுங்க, எது கடினமான வேலை, எது முக்கியமான வேலை? டிசைபிள்ஷிப் மினிஸ்ட்ரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சீஷத்துவ ஊழியம். என்ன அர்த்தம் அது? புதிதாய் ஒரு ஆத்துமாவை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்து விடலாம். ஆனால் அந்த ஆத்துமாவை கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஆத்துமாவாக, ஒரு சீஷனாக மாற்றுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது பெரிய வேலை. வேத ஆகமத்துல பாத்தீங்கன்னா சுவிசேஷத்தினாலே ஒருவரை ரட்சிக்க முடியும், வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. ஆனால் வேதாகமத்துல தேடி பாருங்க, சுவிசேஷம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்திருக்கிறார், உன்னுடைய பாவத்திற்காக மரித்து அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார், நீர் அவரை விசுவாசித்தால் நீ ரட்சிக்கப்படுவாய். இந்த சுவிசேஷம் இருக்கு பாத்தீங்களா? இந்த சுவிசேஷம் சில இடங்களில தான் வரும். மீதி இருக்கிற எல்லா வசனங்களும் எதை குறித்து இருக்கிறது? ரட்சிக்கப்பட்டு வந்த சகோதர சகோதரிகள் சபையிலும் வீட்டிலும் எப்படி இருக்கணும், எல்லாம் அதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, நாம எதை அதிகமாய் சபையில போதிக்க வேண்டி இருக்கிறது? சபையில எப்படி இருக்கணும், வீட்டுல கணவன் மனைவி குழந்தைகள் எப்படி இருக்கணும், வேலை பார்க்கிற இடத்துல எப்படி இருக்கணும், எல்லாம் திட்டமும் தெளிவுமாய் வேதாகமத்துல விசுவாசிகளுக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை நாம் அதிகமாய் உபதேசிக்க வேண்டும். அவைகள் தான் கற்புள்ள கன்னிகையாக நம்மை கிறிஸ்துவுக்கு முன்பதாக ஆயத்தப்படுத்தும். இதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இதை இந்த இரண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். சரி, மூன்றாவது வசனத்திலே பவுல் என்ன சொல்லுகிறார்? வாசித்து காண்பிக்கிறேன். ஆகிலும் என்று ஆரம்பிக்கிறார். நான் வந்து உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்க நான் வந்து தேவ வைராக்கியம் கொண்டு இருக்கிறேன். எனக்கு அந்த வைராக்கியம் இருக்கிறது. ஆனால் அதற்கு ஏதாவது தடை இருக்கிறதான்னு கேட்டா எஸ். நாம கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்துவை அடையாதபடிக்கு ஒரு பெரிய தடை ஒன்று இருக்கிறது. அந்த தடையை மட்டும் நாம தாண்டிட்டோன்னு வைங்க, நம்மை தடுக்க இந்த உலகத்துல யாரும் கிடையாதுங்க. அது என்ன தடை பாருங்க. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல ஒப்பிட்டு பேசுகிறார். ஏதேன் தோட்டத்துல நடந்த ஒரு சம்பவத்தை ஒப்பிட்டு பேசுகிறார். சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது போல, தன்னுடைய தந்திரத்தினாலே வஞ்சித்தது போல, உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
எனக்கு பிரியமானவர்களே, இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தையை பாருங்க. ஆதியாகம புத்தகத்துல ஒன்றை சொல்லி இப்பொழுது இது நடந்து விடுமோ அப்படின்னு சொல்லி ரெண்டையும் ஒப்பிட்டு பேசுகிறார். ஆதியாகம புஸ்தகத்துல அங்கு என்ன பாவம் அவர்கள் செய்தார்கள்? இந்த பழத்தை புசிக்க வேண்டாம்னு சொன்ன உடனே அதை வந்து மீறி புசிச்சாங்க. அங்கும் சாத்தானானவன் ஏவாளை வஞ்சிக்கிறதை பார்க்கிறோம். ஆனா அவர் இதே வஞ்சகத்தை தான் எடுத்துக்கொள்ளுகிறார். ஆனா அந்த பழத்தினாலே ஏமாற்றக்கூடிய விஷயத்தை விட்டுட்டாரு. ஆனா வஞ்சகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டார். அதே மாதிரி இன்றைக்கும் சாத்தான் தந்திரத்தினாலே உங்களையும் ஏமாற்ற வாய்ப்பு இருக்கிறது. எப்படி ஏமாற்ற வாய்ப்பு இருக்கிறது பாருங்க, நல்லா கவனிங்க. அவர் எந்த அடிப்படையிலே சாத்தான் உங்களை ஏமாற்ற முடியும் என்று வெளிப்படுத்துகிறார். எந்த அடிப்படையிலே? உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். உங்கள் மனது கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகுதல், கிறிஸ்துவை விட்டு விலகுதல் ஒரு வகையான வீழ்தல், அது ஒரு வகையான பின்மாற்றம். அதாவது கிறிஸ்துவை விட்டு விலகுதல். ஆனால் இங்கு வேதவசனம் என்ன சொல்லுகிறது? கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று வீழ்ந்து போகுதல், வேறு ஒரு இயேசு கிறிஸ்து அல்லது வேற ஒரு சத்தியத்தை நம்பிக்கொண்டிருக்குதல். இதைத்தான் பவுல் சொல்லுகிறார். கற்பு இழக்கக்கூடிய ஒரு காரியமாக பேசுகிறார். ஏதோ நாம வந்து கோபப்பட்டு விட்டோம், பொறுமையை நான் இழந்து விட்டேன், இச்சையாய் நான் ஒரு இடத்துல நான் செயல்பட்டு விட்டேன், என்னுடைய இருதயத்தில இச்சை வந்து விட்டது, பேராசை வந்து விட்டது, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்றோம் பாத்தீங்களா? இவைகளை பாவங்கள் என்று சொல்ல முடியும். இவைகள் எல்லாமே பாவம் தான். இது எல்லாமே நம்ம நம்முடைய தகுதியை குறைக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பாவம், நாம செய்யக்கூடிய பாவத்தை குறித்து அவர் சொல்லல, நாம விசுவாசிக்கக்கூடிய சத்தியத்தை குறித்து பேசுகிறார். நன்றாக மனதில் நாம் இதை இருத்திக் கொள்ள வேண்டி இருக்கிறது. நம்மளுடைய இருதயத்துல தேவன் அல்லது இயேசு கிறிஸ்துவை பற்றி என்ன விசுவாசிக்கிறோமோ அதுதான் நாம கற்புள்ளவர்களா கற்பை இழந்தவர்களா அப்படிங்கிறதற்கான வெளிப்பாடாக இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம என்ன விசுவாசிக்கிறோம், எப்படி விசுவாசிக்கிறோம், எப்படி நாம அவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம். நாம யாருமே இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யவில்லை, நேராக பார்க்கவில்லை. உருவமாக நாம யாருமே இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் என்ன செய்கிறோம்? விசுவாசிக்கிறோம். எப்படி விசுவாசிக்கிறோம் என்பதுதான் என் கேள்வி. இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவை பற்றிய உண்மை. அப்படி என்றால் கிறிஸ்துவை நாம் எப்படி விசுவாசித்திருக்க வேண்டும்? சில கேள்விகளை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா அதற்கு சரியான பதில் கிடைக்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யார்?
அவரை யாராக நீங்கள் விசுவாசித்திருக்கிறீர்கள்? அவர் பிதாவுக்கு சமமானவர், ஆனால் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் இந்த பூமிக்கு அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார். இப்படி கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களா? இல்ல இயேசு கிறிஸ்து படைக்கப்பட்டவர், இயேசு கிறிஸ்துவை பிதா படைத்தார், அவர் ஒரு தேவன் இல்லை, அப்படி விசுவாசிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து படைக்கப்பட்டவர் அல்ல, அவர்தான் படைப்பாளி, அவரை ஒருத்தரும் படைக்கவில்லை. ஆனால் இப்படி இயேசு கிறிஸ்துவை படைக்கப்பட்டவர் என்றோ, அவர் பிதாவுக்கு சமமானவர் இல்லை என்றோ, அவர் ஒரு தேவ தூதன் என்றோ இப்படி நாம் விசுவாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது கிறிஸ்துவை பற்றிய சரியான சத்தியத்தினின்று நாம் என்ன செய்ய ஆரம்பிக்கிறோம்? வழி விலக ஆரம்பிக்கிறோம். இது சாத்தானுடைய ஒரு வஞ்சகம், நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அப்ப கிறிஸ்து யாருன்னு கேள்வி கேட்டா சரியான விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்? அவருடைய அல்டிமேட் கோல் என்ன? இல்ல பிரதர், கிறிஸ்து வந்து எதற்காக வந்தார் என்று சொன்னால், அவர் குஷ்டரோகிகளை சுகமாக்க வந்தார், குருடருடைய கண்களை திறக்க வந்தார். அப்படியா? பாருங்க, ஒரு அமைச்சருக்கு இப்படியாக ஒரு அழைப்பிதழ் வந்திருந்தது. இந்த மாதிரி எங்களுடைய ஊருக்கு வாங்க, எங்களுடைய அந்த திருமண மகால், அதை கல்யாண மண்டபத்தை நீங்க திறந்து வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பை விடுத்திருந்தாங்க. அமைச்சரும் என்ன செஞ்சாருன்னா போனார். நேரா அந்த ஊருக்கு போய் காரை விட்டு இறங்கினார். இறங்கின உடனே பாத்தீங்கன்னா வழி நெடுக ஜனங்கள் எல்லாம் நின்று கொண்டிருந்தாங்க. அப்படியே நடந்து போனார். அப்படி போகும் பொழுது திடீர்னு அங்கிருந்து ஒரு ஐந்தாறு பேர், ஒரு பெரியவர்கள் வந்து, ஐயா நீங்கள் ஒரு நிமிஷம் இப்படி உள்ள வந்து எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, உங்கள் கரங்களை வைத்து ஒரு ஒரு நல்ல பேரை வைங்க, அந்த குழந்தை மேல உங்க கையை வச்சு நல்ல பேரா வைங்க. அமைச்சர் ரொம்ப சந்தோஷமா அந்த அப்படியே வர்ற வழி தானே, அப்படி நேரா உள்ள போய் என்ன பண்ணாரு, அப்படி ஒரு நல்ல பேரை வச்சுட்டு அப்படி வெளியில வந்து அப்படி நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு இந்த பக்கம் திடீர்னு ஒரு மூன்று நான்கு பேர் வந்து, ஐயா ஒரு நிமிஷம் இங்க வாங்க, ஒரு நிமிஷம் இங்க வாங்க, நான் இப்பொழுதுதான் புதிதாக ஒரு வீடு கட்டி இருக்கிறேன், நீங்க இதற்குள்ளாக வந்து ஒரு நிமிஷம் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு போகணும். அதே மாதிரி போனாரு, புது வீட்டுல உட்காந்து அப்படி தண்ணி சாப்பிட்டுட்டு அப்படி போனாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே இன்னொருத்தர் ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க, ஐயா இங்க வாங்க, இந்த மருத்துவமனை இப்பொழுதுதான் கட்டப்பட்டிருக்கிறது, நீங்க மொத மொத ஒருத்தருக்கு மாத்திரையை எடுத்து கொடுக்கணும். உடனே உள்ள போனாரு, அப்படி மருந்து எடுத்து கொடுத்தாரு. இப்படியே ஒவ்வொரு வேலையா செஞ்சுட்டு கடைசி என்ன பண்ணாரு, கடைசியாக தான் எதற்காக அழைக்கப்பட்டிருந்தாரோ அந்த வேலையை செய்ய போனாரு. அதாவது கல்யாண மகாலுக்கு நேரா போனாரு. கல்யாண மகாலை திறந்து வச்சுட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. இப்ப ஊர் மக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க, இந்த ஊருக்கு அமைச்சர் வந்தாரு உனக்கு தெரியுமா? ஆமா ஆமா நான் கேள்விப்பட்டேன். ஆமா எதுக்கு வந்தாரு? ஒருத்தர் என்ன சொன்னாரு தெரியுங்களா? அமைச்சர் அந்த அந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, பேர் வைக்க வந்தார்.
உடனே பக்கத்துல இருந்தவர் சொல்லி, இல்ல இல்ல இல்ல, அந்த இன்னொருத்தர் வீடு புதுசா கட்டி இருந்தாரு, அந்த வீட்டுல போய் உள்ள உட்காந்து அவங்க நலம் விசாரிக்க வந்தாரு. இன்னொரு ஒரு அம்மா சொன்னாங்க, இல்ல இல்ல இல்ல, அவர் ஆஸ்பத்திரிய வந்து திறந்து வச்சு அந்த இடத்துல மருந்து மாத்திரையை முதல்ல கொடுத்தாரு, அதுக்குதான் அவர் வந்தாரு. கடைசி இன்னொரு ஒரு கூட்டம் சொன்னாங்க, ஐயா இது எதுவுமே உண்மை கிடையாது, அவர் கல்யாண மகாலை திறந்து வைக்க வந்தாரு. இப்ப ஜனங்களுக்குள்ள ஒரே குழப்பம், இவர் எதுக்கு வந்தாரு? எல்லாமே உண்மை. இவங்க சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்குதா? இல்ல, எல்லாமே உண்மைதான். ஆனால் முக்கியமா அவர் வந்ததுக்கு கல்யாண மகாலை திறந்து வைக்கிறது தான். அவர் வரும்பொழுது சில வேலைகளை ஆங்காங்கே என்ன செய்ய வேண்டி இருந்தது, செய்ய வேண்டி இருந்தது. ஆனால் உண்மையிலே அவர் மெயின் நோக்கம், அவருடைய முழு முக்கியமான நோக்கம் என்னங்க? கல்யாண மகாலை திறந்து வைக்கிறது தான். ஆனா ஜனங்கள் சில சமயங்களிலே அதை கண்டுகொள்ள முடியாம போனாங்க. அதே மாதிரி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஏன் வந்தாருன்னு கேட்டா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நான் கேட்கிறேன், what is the ultimate purpose, ultimate goal? வேற எதுவுமே நடக்குதாலும் சரி நடக்காட்டியும் சரி, அவர் இந்த உலகத்திற்கு வந்தது ஒன்னே ஒண்ணுக்கு தாங்க, பாவத்திற்காக பலியாக மாறி நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க. இதுதான் நம்பர் ஒன். மற்றது எல்லாமே இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் இடத்துல வைக்கப்பட வேண்டியவைகள். அவைகள் நடந்தாலும் சரி நடக்காவிட்டாலும் சரி, இந்த அல்டிமேட் பர்பஸ், இந்த அல்டிமேட் கோல் அது நிறைவேற வேண்டும். சகேயுவை குறித்த வேதத்துல வாசிக்கிறோம். இந்த சகேயு இந்த கிறிஸ்து யார் அப்படின்னு பாக்குறதுக்கு மரத்தின் மேல ஏறி நின்னாரு. கடைசியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் இடத்துல ஒரு அழகா ஒரு வார்த்தையை சொன்னாரு, இந்த மனுஷகுமாரன் யாருன்னு தானே பார்க்க வந்த, நான் சொல்லுகிறேன், இந்த மனுஷகுமாரன் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தார். அதுதான் என்னுடைய வேலை. நிறைய பேர் நினைச்சிருக்கலாம், இயேசு கிறிஸ்து ஏன் வந்தார்? அவரு கல்யாண வீட்டுல திராட்சை ரசத்தை உருவாக்கி தர வந்தார். இல்ல இல்ல, அவர் குருடருடைய கண்களை திறக்க வந்தார், பேச முடியாதவர்களை பேச வைத்தார், செத்தவர்களை உயிர்ப்பித்தார், நடக்க முடியாதவர்களை நடக்க வைத்தார், காற்றையும் கடலையும் சில இடங்களில் அதட்டினார். உண்மைதான், இவைகள் எல்லாம் அவருடைய தெய்வீக தன்மையையும் அவரை தேவன் அனுப்பினார் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்துவதற்காக அவர் மூலமாய் நடந்த அற்புதங்கள், அடையாளங்கள் என்று சொல்ல முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து ஏன் வந்தார்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லி ஆகணும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவத்தை நீக்க வந்தார். இந்த அடிப்படை உண்மையை நின்று இன்றைக்கு அநேகர் விலகி போயிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை என்னவா காண்பிக்கிறாங்க? முதல்ல அவர் பாவத்திற்கான பரிகாரியா காமிக்கிறது இல்ல. இயேசு கிறிஸ்துவை நம்பர் ஒன்னா எப்படி தெரியுமா காமிக்கிறாங்க? டாக்டரா தான் காமிக்கிறாங்க. ஒரு பேயை ஓட்டக்கூடிய ஒரு நபரா காண்பிக்கிறாங்க. கடைசி எல்லா அற்புதங்களையும் வாங்கி கொண்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க. இயேசு கிறிஸ்து ஏன் வந்தாரு அப்படிங்கிறத அந்த முக்கியமான நோக்கத்தையே சொல்லாம விட்டுறாங்க. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று, அந்த மெயின் பர்பஸ், அதிலிருந்து நீங்கள் விலகி போவீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன். சாத்தான் தன்னுடைய தந்திரத்தினாலே உங்களை ஏமாற்றி விடுவானோ என்று நான் அஞ்சுகிறேன்னு சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்குள்ளாக ஒரு கேள்வியை கேளுங்க. நாம கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று வழி விலகி போய்விடக்கூடாது. எந்த மாதிரி வழி விலகி போக வாய்ப்பு இருக்கிறது? அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கிறிஸ்துவை பற்றிய உண்மை என்று சொல்லிட்டு நான்காவது வசனத்துல எதையெல்லாம் சொல்லுகிறார் பாருங்க. எப்படி எனில், கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து எப்படியெல்லாம் விலக முடியும்? எப்படி எனில், உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே. இங்க மூன்று முக்கியமான பதங்களை பயன்படுத்துகிறார். நாங்கள் பிரசங்கியாத இயேசு, நல்லா கவனிச்சீங்களா? நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை உங்களிடத்துல பிரசங்கிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்துவை நீங்கள் எப்படி அறிந்து கொள்ளணும், எப்படி விசுவாசிக்கணும்? ஏதோ ஒரு உருவமாக படமாக விசுவாசிக்கணுமா? அப்படி விசுவாசிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை வார்த்தையா விசுவாசிக்கணும். எப்படி வார்த்தையா விசுவாசிக்கணும்? அவர் எதற்காக வந்தார், என்ன செய்தார், அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், இப்படி அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய செயல்பாடுகள், இந்த விஷயங்கள் தான் ஒட்டுமொத்தமாக கிறிஸ்துவை நமக்கு பறைசாற்றுகின்றன. அது அப்போஸ்தலருடைய வார்த்தையில இருக்கிறது. அப்படி அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். இந்த வேதத்துல இல்லாத ஒரு இயேசு கிறிஸ்துவை, வேதத்திலே சொல்லப்பட்டிராத ஒரு குணாதிசயத்தை சொல்லுகிற ஒரு இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அடுத்து பாத்தீங்கன்னா வேறொரு ஆவி என்று வேற எழுதப்பட்டிருக்கிறது. வேறொரு ஆவி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், இதோ நான் போவேனே ஆகில் தேற்றரவாளன் வருவார். அவர் என்ன செய்வார்? என்னுடையதிலிருந்து எடுத்து என்னை மகிமைப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்னங்க? இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துதல். இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்க சரியா புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் வேறொரு ஆவியிடம் சிக்கி சீரழிந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நான் பயமுறுத்தவில்லை. சரியான பரிசுத்த ஆவியானவரை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், விசுவாசிக்காவிட்டால், புரிந்து கொள்ளாவிட்டால் தவறான வேறொரு ஆவியினிடத்துல சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கா இல்லையா? நான் சொல்லல, பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு நிறைய பேருக்கு பரிசுத்த ஆவின்னு சொன்னாலே ஞாயிற்றுக்கிழமை தாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணி நேரம் தான் பரிசுத்த ஆவி. மற்ற நாள் அவர் எங்க போவார்னு யாருக்குமே தெரியாது. எல்லாரையும் சொல்லல, ஆனா நிறைய இடங்கள்ல அந்த நிலைமை தான் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வல்லமையோடு பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவி, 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 ஆவி என்று சொல்லுகிற கர்த்தருடைய பிள்ளைகள், நான் கேட்கிறேன், மற்ற நாட்கள்ல அந்த ஆவியானவர் எங்க போயிட்டாரு?
வீட்டுல காணோமே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள காணோம், பிள்ளைகள் இடத்துல காணோம், வேலை பார்க்கிற ஸ்தலங்களிலே காணோம், படிக்கிற இடத்துல காணோம், எந்த இடத்துலயுமே காணோம். ஆனா திடீர்னு ஒரு வாரம் ஃபுல்லா காணா போன பரிசுத்த ஆவியானவர் எங்க திரும்ப வந்துடுறாரு? ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா வந்துடுறாரு. அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்ம என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை கொண்டு வருகிறவர், ஆவியின் சுபாவத்தை கனியை கொண்டு வருகிறவர், என்னுடைய நடக்கையை மாற்றுகிறவர், என் பேச்சை மாற்றுகிறவர், என் சிந்தையை மாற்றுகிறவர். இந்த ஆவியானவர் உங்களிடத்துல வரவில்லை என்று சொன்னால் சிந்திங்க, நீங்க கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று வழி விலகி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நான் நல்லா ஆராதிக்கிறேன் பிரதர், நான் நல்லா அந்நிய பாஷை பேசுகிறேன், நான் நல்லா வந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். எப்ப? அந்த ஞாயிற்றுக்கிழமை இரண்டு மணி நேரம். ஆனா வீட்டுக்கு வந்த உடனே என்னுடைய பேச்சு மாறிடுது, என்னுடைய சுபாவம் மாறி விடுகிறது, கெட்ட வார்த்தையை கூட நான் பேசுறேன், ஏமாற்றுகிறேன், இச்சையாய் நடக்கிறேன், பொய் சொல்லுகிறேன், தகாத படங்களை பார்க்கிறேன். நான் கேட்கிறேன், அப்புறம் எப்படி உங்களால சண்டே மட்டும் இவ்வளவு வல்லமையா இருக்க முடியுது? இப்ப உங்களுக்கு புரியுதா? அது பொய்யான ஒரு வல்லமை. நீங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அப்ப நாங்க அப்படி இருக்கக்கூடாதா? நான் அப்படி சொல்ல வரல. நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆவியானவரின் வல்லமையிலே நீங்கள் என்ன செய்யறீங்க? திளைத்திருக்கிறீர்கள். அதே மாதிரியான வாழ்க்கை மற்ற நாட்களிலும் இருக்கிறதா? இல்லை என்றால் நான் எங்கோ ஒரு இடத்துல வழி விலகி இருக்கேன்னு அர்த்தம். அதை தான் இவர் சொல்லுகிறார், வேறொரு ஆவியானவர். அடுத்து பாத்தீங்கன்னா வேறொரு சுவிசேஷம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார் என்கிற அந்த முக்கியமான நோக்கத்தை சொல்லாத எல்லாமே வேறொரு சுவிசேஷம் தான். அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில இருந்தார். சிறைச்சாலையில இருந்தபோது அநேகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க. நம்புறீங்களா? எங்கே வாசிக்கிறோம்? பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரத்தை தயவு செய்து வீட்டுல எடுத்து வாசிங்க. பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரத்துல சிறைச்சாலைக்குள்ள நான் இருந்த பொழுது அநேகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க. அது உண்மைங்க. பவுலுடைய வாழ்க்கையில சிறைச்சாலைக்குள்ள அனுபவத்துல இருக்கும் பொழுது நிறைய பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஏன்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்துல பிலிப்பு பட்டணத்துக்கு இவங்க போயிருக்கும் பொழுது அங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்தது. இவங்களை காவல்ல போட அடிச்சு காவல்ல போட்டாங்க. சிறைச்சாலைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில கூட பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கு யார் ரட்சிக்கப்பட்டா? ஒரு போர் சேவகன் அங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இவர்கள் மூலமாக ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். இப்ப நல்லா ஒண்ணு யோசிங்க, இவங்க என்ன சுவிசேஷம் சொல்லி இருப்பாங்க? அந்த சிறைச்சாலை அந்த போர் வீரனுக்கு, சிறைச்சாலையில இருந்த அந்த போர் வீரனுக்கு என்ன சொன்னாங்க? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது ரட்சிக்கப்படுவாய்ன்னு சொன்னாங்க. அப்படின்னா உன்னுடைய பாவத்திலிருந்து நீ என்ன செய்வாய்? மீட்டுக் கொள்ளப்படுவாய், காப்பாற்றப்படுவாய்ன்னு சொன்னாங்க.
ஒருவேளை உனக்கு நல்ல காரு கிடைக்கும், உனக்கு பெரிய பங்களா கிடைக்கும், உனக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும்னு வெறும் உலக ஆசீர்வாதத்தை சிறைச்சாலைக்குள்ளாக இருக்கிற பவுல் சொல்லி இருந்தா இந்த போர் சேவகன் எந்த நிலைமைக்கு போயிருப்பாரு? ஏன்பா நீயே என்னவா இருக்கிற? சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற. உன்னுடைய நிலைமையே மிக பரிதாபகரமா இருக்கு. நீ என்ன வாக்களிக்கிறாய்? காரு, பங்களா, என்ன சொல்றது, ஒரு நல்ல ஸ்டேட்டஸான ஒரு வாழ்க்கை. அப்ப அதெல்லாம் ஆண்டவர் தரமாட்டாரா? உண்மையை சொல்லட்டுங்களா? உண்மையா நாம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு ஒரே ஒரு காரணம் தான், நான் பாவத்துல விழுந்திருக்கிறேன், ஆண்டவர் அதிலிருந்து என்னை மீட்டெடுப்பார், ரட்சிப்பார். அது ஒண்ணு எனக்கு போதும். அதுக்கு மீறி கர்த்தர் என்னை எப்படி ஆசீர்வதிச்சாலும் சரி, எந்த நிலைமையில நடத்தினாலும் சரி, அவைகள் எல்லாம் என் பாதத்துக்கு கீழே தான். உண்மைதானே? எனக்கு காரு இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் சரி, எது இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் சரி, எல்லாமே என்னுடைய நோக்கங்கள் எல்லாமே ஆண்டவரே என்னை நீ ரட்சித்தீர், என்னை பாவத்திலிருந்து மீட்டெடுத்தீர். இதை விட வேற என்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுங்க? போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதவில்லையா? இதுதான் ஆசீர்வாதம். இன்றைக்கு என்னுடைய கண்கள் இந்த உலகத்தில் இருக்கிற எதையும் நோக்கி பார்க்கல. ஆனால் கர்த்தர் நிறைய நம்ம நடத்திக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. அற்புத விதமா ஆசீர்வதித்து நடத்தி கொண்டே தான் இருக்கிறார். ஆனால் அது எனக்கு வந்தாலும் சரி, அது என்னை விட்டு போனாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. கர்த்தருக்கு நீங்க எதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துறீங்க? ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் யோசித்து பாருங்க, எதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறீங்க? ஆண்டவரே என்னை காப்பாத்துனீங்க ஸ்தோத்திரம், கொரோனா வரல ஸ்தோத்திரம், இல்ல கொரோனா வந்து திரும்பவும் நான் காப்பாற்றப்பட்டு விட்டுட்டேன் அதற்காக ஸ்தோத்திரம், நேத்து எனக்கு ஒரு காரு கிடைச்சது ஸ்தோத்திரம், வீடு கிடைச்சது ஸ்தோத்திரம், வேலை கிடைத்தது ஸ்தோத்திரம், திருமணம் நடந்தது ஸ்தோத்திரம். ஏன் தெரியுங்களா? நமக்கு எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் ஆண்டவர் கொடுத்தார் ஸ்தோத்திரம். ஆனா உண்மையான கர்த்தருடைய பிள்ளை தெரியுங்களா? அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க? தன்னிடத்திலிருந்து ஏதாவது போனாலும் ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க. புதிய உடன்படிக்கையிலே யோபு வாழவில்லை. அவர் பழைய ஏற்பாட்டு காலத்திலே வாழுகிற ஒரு பக்தன். ஆனா அவர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எடுத்தார் என்பதற்கும் அவரால் ஸ்தோத்திரம் செலுத்த முடிகிறது என்று சொன்னால், இன்றைக்கு அந்த மாதிரியான ஒரு பக்குவத்திற்குள்ளாக ஒரு மெச்சூரிட்டி, ஒரு ஆவிக்குரிய அனுபவம், அந்த வளர்ச்சி முதிர்ச்சி என்னிடத்துல இருக்கிறதா? ஏங்க, இந்த உலகத்துல பொருளை பெற்றுக்கொண்டவங்க எல்லாருமே ஸ்தோத்திரம் செலுத்துவாங்க.
கர்த்தரை ஏற்றுக்கொண்டவங்களும் சரி, ஏற்றுக்கொள்ளாதவர்களும் சரி, தங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்தா ஸ்தோத்திரம் செலுத்துவாங்க. ஆனால் தாங்கள் இடத்துல தங்களிடத்திலிருந்து ஏதாவது போயிருச்சுன்னா, ஆனால் இந்த கிறிஸ்து நம்மை அப்படி பழக்குவிக்கவில்லை. நம்மை முற்றிலுமாய் அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தரை கொடுத்தாலும் சரி, கர்த்தரை எடுத்தாலும் சரி, என்ன என் வாழ்க்கையில நடந்தாலும் சரி, ஸ்தோத்திரம். இந்த சுபாவத்தை உங்களில் உருக்கு உருவாக்குகிறவர் தான் உண்மையான கிறிஸ்து. அப்படி இல்லைன்னா நீங்க வேறொரு கிறிஸ்துவை நம்பிட்டீங்க. எச்சரிக்கையா இருங்க. கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று நாம் வழி விலகி விட வேண்டாம். தேவன் நம்மை எச்சரித்திருக்கிறார். நம்ம வைராக்கியம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். தேவன் உங்களோடு பேசியிருக்கிறார். இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனத்தை கொடுக்கட்டும். தேவனுடைய நாமத்திற்கு இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். God bless you. Thank you.